புதுக்கோட்டை இந்திரா நகரில் ஆதரவற்றோரின் வாழ்வாதாரத்திற்காக தேநீர் மொய் விருந்து நடத்தி நிதி திரட்டும் கேப்பரை பகவான் டீக்கடை உரிமையாளரை பற்றி பார்ப்போம் வாருங்கள். ஓகேவா?
புதுக்கோட்டை மாவட்டத்தில் மொய் விருந்து அப்படிங்கிறது ஒரு கலாச்சாரம். இந்த கலாச்சாரம் என்னென்னா, எல்லோரும் ஒன்றிணைந்து உணவருந்தி விட்டு தங்களால் இயன்றதை வந்து அந்த விருந்தில் கலந்துக்கிட்ட அந்த கதாநாயகர்களுக்கு கொடுத்துட்டு போகிற ஒரு நிகழ்வு தான் அந்த மொய் விருந்துங்கிறது. இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் பகவான் டீ ஸ்டால் அப்படிங்கிறது வந்து தமிழ்நாடு முழுக்க பிரசித்தி பெற்ற ஒரு தேநீர் அருந்தக்கூடிய ஒரு இடம். ஏன் அப்படின்னா, இவர் ஏழைகளுக்காக அவ்வப்பொழுது நிறைய உதவிகளை வந்து தன்னால் இயன்ற உதவிகளை செய்து கொண்டே இருக்கார். கஜா புயலில் தொடங்கி கொரோனா காலகட்டம் தொடங்கி அதாவது மக்கள் இடர்படும் எல்லா நேரங்களிலும் தன்னால் இயன்ற உதவிகளை அவர் செஞ்சுக்கிட்டே இருக்கார். நான் வந்து விதைக்கலாம் அமைப்புலேருந்து இங்கே வந்திருக்கேன். என்னுடைய பேர் மலையப்பன். நாங்கள் கடந்த முறை இவர் மொய் விருந்து வைத்தப்பையும் இங்கே கொடுத்தோம். அது ஒரு நூலகத்துக்கானது. இது வந்து இந்த மொய் விருந்து ஆதரவற்ற குடும்பங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக தன்னால் இயன்ற உதவிகளை செய்யுங்கன்னு சொல்லி அண்ணன் கேட்டிருந்தார். ஒவ்வொரு முறையும் வந்து இங்கே வரக்கூடியவங்களுக்கு இலவசமாக தேநீர் அருந்திட்டு தங்களால் இயன்றதை வந்து அவர் ஒரு உண்டியல் வச்சுருப்பார். அந்த உண்டியலில் நாங்கள் போட்டுட்டு போவோம். ஒரு தேநீரோட விலை 10 ரூபா தான். ஆனால் இங்கே வரக்கூடிய நிறைய பேர் 1000 ரூபாய், 500 ரூபாய், 200 ரூபாய், 20 ரூபாய் அப்படின்னு நிறைய பேர் வந்து போட்டுட்டு போவாங்க. அதில் வரக்கூடிய தொகையை எடுத்து அந்த உதவியை வந்து அவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. கடந்த முறை நாங்கள் மொய் விருந்து நடந்தப்போ இந்த மரக்கன்றை வந்து சின்னதாக வச்சுட்டு போனோம். இன்னைக்கு இது வந்து இந்த கடையை போலவே வந்து உயர்ந்து வளர்ந்து செழிப்பாக இருக்குது. இவருடைய பணிகள் வந்து மென்மேலும் தொடரணும். புதுக்கோட்டை மாவட்டத்தில் மட்டுமல்லாமல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளிலும் இது மாதிரியான உதவிகளை நம்ம எல்லாரும் செஞ்சோம்னா ஏழைகளும் ஆதரவற்றவர்களும் வந்து அவர்களும் வாழ்க்கையில் முன்னேறுவார்கள். அதற்கு தொடர்ந்து இது போன்ற நற்காரியங்களை செய்ய வேண்டும். இந்த நற்காரியத்தை இங்கே செய்து கொண்டிருக்கிற பகவான் டீ கடை உரிமையாளர் அண்ணன் சிவகுமார் அவர்கள் மென்மேலும் வளத்தோடும் வாழ்வோடும் சிறக்கட்டும் என்று விதைக்கலாம் அமைப்பின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. என்னுடைய பேர் மலையப்பன்.
வணக்கம். நான் கீதா, ஆசிரியராக புதுக்கோட்டையில் பணிபுரிந்து வருகிறேன். இன்றைக்கி பகவான் டீ கடையில் மொய் விருந்து விழா வந்துருங்க அப்படின்னு கூப்பிட்ருந்தாங்க. கஜா புயல்லேருந்து அவங்க சிவகுமார் சகோதரர் எனக்கு பழக்கம். வறுமையில் வாழக்கூடிய அவர் தன்னை போல் வறுமையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம். அந்த அந்த விஷயத்துக்கு நாம் துணை நிற்கணும் அப்படின்னு நாங்கள்லாம் நினச்சி இன்றைக்கி அவரோட துணை நின்று மற்றவர்களுக்கு எங்களால் முடிந்த உதவியை செய்கிறதுக்கு நாங்களும் இங்கே வந்திருக்கோம் மொய் விருந்து விழாவுக்கு. இன்றைக்கி வந்து தேநீர் வர்றவங்களுக்கு இலவசமாக கொடுத்து அதிலேருந்து வரக்கூடிய பணத்திலேருந்து மனிதர்களுக்கு ஆடு மாடு வறுமையில் இருக்கக்கூடியவங்களுக்கு வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறதுங்கிறது பெரிய விஷயம். வசதி படைத்தவர்கள் ஒரு சின்ன விஷயத்தை கூட நம்ம பெருமையாக வெளியில் எல்லாரும் சொல்லிக்கிறாங்க. அந்த நேரத்தில் இந்த மாதிரி காலகட்டத்தில் தனக்கே இல்லாத போது மற்றவங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிறது பெரிய விஷயம். மற்றவர்களும் இவரை போல் நம்மளும் வந்து நம்மளால் முடிந்தவர்களுக்கு மற்றவங்களுக்கு உதவி செய்யணுங்கிறது அந்த பண்பு தமிழர்களுடைய பண்பு. நாம் துணை நிற்க வேண்டும். நன்றி.
அண்ணா நான் இந்த ஊர் தான். அண்ணன் கடைக்கு அடிக்கடி வருவேன். எங்கள் கடை பக்கத்தில் தான் இருக்குது. இங்கே தான் அண்ணனோட தான் எப்போதுமே வந்து டீ குடிப்போம். இங்கே தான் அவர் தான் எங்களுக்கு எல்லாம் செய்வார். அடிக்கடி இந்த டீ கடைக்கு வரனால இவரை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். இவர் இது மாதிரி நிறையா உதவி பண்ணியிருக்காரு. இன்றைக்கி வந்து இவர் மொய் விருந்து வச்சுருக்காரு. மொய் விருந்துனா இது வந்து எப்படின்னா மற்றவங்க நினைக்கிற மாதிரி மொய் விருந்து இல்லை. இது வந்து எதுக்குன்னா அவர் காசை கலெக்ட் பண்ணி அவர் எடுத்துக்காமல் மற்றவங்களுக்கு செலவு பண்ணுவார். எப்படின்னா அந்த எதுவுமே இல்லாமல் பச்சிளம் குழந்தைகளுக்கு, அதுக்கப்புறம் இலங்கையில் நம்ம தமிழர்களுக்கு அவல் கொடுப்பாரு. நிறையா இது மாதிரி பண்ணியிருக்காரு. இது மாதிரி கஜா புயல் தான் இவர் நிறையா செஞ்சுருக்காரு. இவருக்கு வந்து ஹெச் வினோத் வந்து விகடன் அவார்டு கொடுத்துருக்காரு. அதான் ஹைலைட் இங்கே. அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து இது மாதிரி செய்கிறனால இந்த காசு எடுத்து இவர் செலவு பண்ணாமல் மற்ற எல்லோரும் கொடுப்பாரு. இந்த நல்ல மனசு எல்லாருக்கும் இருக்குது. அதே மாதிரி நாங்கள் இன்றைக்கி வந்து இது மாதிரி செய்கிறோம், மொய் விருந்தாக இருக்குது, நாங்கள் கொடுக்குறோம், காசு கொடுக்குறோம். அதே மாதிரி எல்லோரும் வந்து செஞ்சால் நல்லாயிருக்கும். அதே மாதிரி மற்றவங்களும் ஹெல்ப் பண்ணுங்க. Humanities right.
என் பேர் ஜீவா. நான் என் பக்கத்தில் கேப்பரில் தான் எலக்ட்ரானிக்ஸ் கடை வச்சுருக்கேன். அண்ணன் கடைக்கு ரெகுலராக வரக்கூடிய ஆள். டெய்லி டீ சாப்பிட்டு போவேன். அண்ணன் இந்த மாதிரி புதுசாகவே நிறையா பண்ணிக்கிட்டு இருக்காரு. எனக்கு தெரியும். கன்று கொடுத்துருக்கு, மரக்கன்று கொடுத்துருக்காரு. நிறையா இயற்கை இதுக்கு முன்னாடி மொய் விருந்து வச்சுருந்தாரு, இப்போ மொய் விருந்து வச்சுருக்காரு. எல்லா டைமும் நான் வந்துட்டு போயிட்டு தான் இருக்கேன். நல்லா பேசக்கூடிய ஆள், எல்லாரையும் அவருக்கு தெரியும். நான் எப்போ வந்தாலும் நம்மளை தனியாக கவனிப்பார். எல்லாரையும் ஒரே மாதிரி தான் நடத்துவார். நிறையா கஜா புயல் அன்னைக்கு நிறையா இது பண்ணியிருக்காரு. நீங்கள் மொய் விருந்து நடத்துகிறாரு, கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டாரு, வந்துடுங்க அவசியம் வந்துருங்கன்னு. நானும் நிறையா பேர்கிட்ட சொல்லியிருக்கேன், நிறையா பேர் வருவாங்க. இதை என்னால் முடிஞ்ச உதவியை நான் பண்ணுறேன். நீங்கள் உங்களால் முடிஞ்சதை பண்ணுங்கள். அண்ணனை எனக்கு கிட்டத்தட்ட ஒரு இங்கே கடை வச்சதுலேருந்து எனக்கு தெரியும். நான் கடை வச்சிருக்கனால இங்கேருந்து கடை வச்சதுலாம் எனக்கு தெரியும். ரொம்ப நல்லா மனுஷன், எல்லாருக்கும் உதவி பண்ணுவார்.
இவர் இங்கே கடை வச்ச நாளிலிருந்து எனக்கு நல்லா பழக்கம். ஒரு நல்ல மனிதர். தொண்டு செய்கிறதுல ஒரு முன்னாடி நின்று செய்யக்கூடிய மனிதர் இவர். அது மாதிரி இவர் இந்த மொய் விருந்துங்கிறது வாங்குறது வந்து எப்படின்னா, மிகவும் ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பம் இங்கே இருக்கிறாங்க பக்கத்துலலாம். அவங்களுக்கு உதவி செய்யணும், ஒரு ஆடு மாடு இந்த மாதிரி ஏதாச்சும் வாங்கி கொடுத்து உதவி செய்யணும். நம்மளால் சம்பாரித்து கொடுக்க முடியலனாலும் இந்த மாதிரி ஒரு மொய் விருந்து நடத்தி அவர் செய்கிறது அவர் மனசு ரொம்ப நல்ல மனசு. நல்லா செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. நல்ல ஒரு வரவேற்கத்தக்க ஒரு மனிதர். வணக்கம்.
வணக்கம். என் பேர் சிவகுமார். நான் வந்து பக்கத்தில் இருக்க மானாமதுரை என்னோடய சொந்த ஊர். நான் அம்மா வீட்டில் வந்து ஒரு 10 வருஷமாக கடை வச்சுருந்தேன். இப்போ வந்து இங்கே 10-11 வருஷம் கடை வச்சுருந்தேன். இங்கே வந்து ஒரு 2 வருஷம் ஆச்சு. இப்போ வந்து எப்போதும் ஒரு ஃபஸ்ட்டு ஒரு மொய் விருந்து வச்சு அதை கொரோனா நிதிக்காக மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொடுத்தோம். இப்போ ரெண்டாவது தரம் கொரோனா ஒரு மொய் விருந்து வச்சேன். அது வந்து முதல்வர் கையில் நேரடியாகவே கொடுத்தோம். இப்போ வந்து மூன்றா எல்லாருமே அரசாங்கத்தையே கொடுத்துருக்கேன், மக்களுக்கு எதுவும் செய்யலைன்னு மாதிரி வாடிக்கையாளர்களோட கஷ்டப்படுறவங்க சொன்னாங்க. அதனால் அந்த வாடிக்கையாளர்கள்லாம் நம்ம கடைக்கு வர்றதுனால அவங்க யார் யாரெல்லாம் ரொம்ப ஆதரவற்ற கஷ்டப்படுறவங்கன்னு தெரிஞ்சிச்சு. அவங்களுக்கெல்லாம் உதவணும்னு ஒரு எண்ணம் வந்துச்சு. இப்போ என்ன பண்ணுறது, திருப்பி ஒரு மொய் விருந்து வச்சு ஒரு நல்ல ஒரு அமௌண்ட்டாக சேர்க்கணும்னா ஒரு ஆளால் முடியாது. மொய் விருந்து மூலம் மக்கள் நிறையா வாடிக்கையாளர்களையும் சேர்ந்து, நானும் வாடிக்கையாளரும் சேர்ந்து தான் அவங்களுக்கான ஒரு வாழ்வாதாரத்துக்கான உதவி செய்யணும்னு ஆசைப்பட்டோம். அந்த மாதிரிக்கான நிகழ்வு நடந்துக்கிட்டு இருக்குது. காலைல 6 டு சாயந்தரம் மாலை இரவு 6 மணி வரைக்கும், மாலை 6 மணி வரைக்கும் நடக்குது. நிறையா பேர் வந்து சந்தோஷமாக மொய் போடுறாங்க. டீயோட ரேட்டு 10 ரூபா, வடையோட ரேட்டு 5 ரூபா. டீ வடையும் சாப்பிட்டு கூட 20, 50, 100, 500 கூட போடுறாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நான் மட்டும் உதவி செய்யலை, எல்லோரும் சேர்ந்து செய்கிறோங்கிறதுல பெருமை. ஒரு கோடி தேர் இழுக்கிறோம். எல்லோரும் சேர்ந்து தேர் இழுக்கும்போது கடை கடைன்னு போகுது மாதிரி மகிழ்ச்சியாக இருக்குது. வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. நிறையா செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு ஊண்டுகோலாக, எனக்கு தூண்டுகோலாகவும் இருக்குது. நமக்கெல்லாம் ஒரு ஒத்துழைப்பு மகிழ்ச்சியாக இருக்குது, பெருமையாக இருக்குது. நான் நிறையா செய்யணும்னு நினைக்கும் போது இது ஒரு பெரிய சந்தோஷமாக, இதை வச்சு இன்னும் நிறையா செய்யலாமேன்னு ஒரு புதிய ஒரு உத்தியோகமும் புதிய ஒரு மகிழ்ச்சியும் இருக்குது, சந்தோஷமாக இருக்குது.